ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 803வது நாமாவளி பூஜ்யா.
புஷ்டா புராதனா பூஜ்யா.
பூஜா அப்படிங்கிற சொல், அந்த சொல்லில் இரண்டு எழுத்துக்கள் இருக்கு. அந்த இரண்டு எழுத்துக்களும் இரண்டு வினையடியிலிருந்து தோன்றியது. பூ பூர்ணே ஜா ஜாயத்தே பூஜான். தோற்றுவிப்பதும் முடித்து வைப்பதும் ஆகிற செயலுக்கு பூஜான்னு பேர். அந்த பூஜாலேந்து வந்த வார்த்தை பூஜ்யா அப்படின்னு. உடலுக்கு வியாதியை அழித்து ஆரோக்கியத்தை தோற்றுவிப்பதும், உள்ளத்திற்கு துக்கத்தை அழித்து மகிழ்ச்சியை தோற்றுவிப்பதும், அறிவிற்கு குழப்பத்தை அழித்து தெளிவை தோற்றுவிப்பதும், ஆன்மாவிற்கு அடிமை பண்பை நீக்கி மோட்சத்தை தருவதுமாகிற எந்த ஒரு செயல் உண்டோ அதுக்கு பூஜா அப்படின்னு பேர். இதை நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நாம் நினச்சதை செய்யணும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அதை நமக்கு வழங்குகிறவர்கள், இதுதான் நமக்கு அந்த பண்பை வழங்குகிறது, இந்த வாய்ப்பு தான் என்னை உயர்த்துகிறது அப்படின்னு சொன்னால், அந்த வாய்ப்பை கொடுக்குறவா பேரில் எனக்கு வரக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருக்க, அதுதான் பூஜ்யான்னு பேர். பூஜ்யானா மதிப்பிற்குரியது, மதிப்பு. நம்ம உள்ளத்துக்கு மதிப்பு வரணும் அந்த பொருள் மேலே.
இப்போ ஒரு உதாரணம் பாருங்கோ, வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்லலை. ஒரு குருடர் இருக்கார். அவர் அந்த கோல் மேலே தனி கவனம் செலுத்துவார். ஏன்னா அந்த கோல் இல்லாமல் ஒரு ஸ்டெப் அவர் கூட அவரால் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த பொருள் மேலே அவருக்கு தேவை இருக்குது. அந்த தேவை இருக்கிறதுனால அந்த மதிப்பு இருக்குது, அப்படி தானே? அப்போ மதிப்பு அப்படிங்கிறது வெளியிலேருந்து நமக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். மதிப்புன்னா இப்போ வந்து ஒரு விருது கொடுக்குறா அப்படின்னா மதித்து கொடுக்குறா அப்படின்னு அர்த்தம். ஆனால் நாம் உள்ளம் எதை அதிகமாக விரும்புகிறதோ அதை மதிப்புன்னு சொல்லலாம். அப்படி அம்பாளை தியானம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பு எப்போ தோன்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் கூட நமக்கு ஒரு பழக்கம் ஏற்படணும். ஒருத்தர் பேரில் மதிப்போ மதிப்பீனமோ வரணும்னா நல்ல பழக்கம் வரணும். பழக்கம் வந்தால் தான் அதுக்கப்புறம் மதிப்போ அந்த மதிப்பற்ற தன்மையோ ஏற்படும். பழக்கமே இல்லாமல் எப்படி மதிப்பு வரும்? அப்போ ஒரு பொருள் கூட பழக்கம் வச்சுக்கணுன்னா, இப்போ கடவுள் இங்கே லலிதா பரமேஸ்வரி அப்படிங்கிற தேவத்தை, அந்த தேவத்தையை நாம் மதிக்கணும், மதிப்பிற்குரிய பொருளாக தேவதை. அப்போ அந்த மதிப்பு எப்படி வரும் நமக்கு, உள்ளூரே எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தைக்கு சாக்லேட்டு தான் மதிப்பு. குழந்தைக்கு என்ன தான் சொன்னாலும் அவள் அம்மா தான் மதிப்பு. அந்த குழந்தையை அக்கறையோடு பார்த்து கொள்ளுகிறவர்கள் மதிப்பு, அப்படிதானே? அப்போது தொடர்ந்த பழக்கம், அதிக நேரம், அதே சமயத்தில் நெருக்கம், புலன்களோடு தொடர்புடைய பண்பு, மனதோடு தொடர்புடைய பண்பு இருக்கிற பொருள் மேலே தான் நமக்கு மதிப்பு ஏற்படும். அந்த மதிக்கக்கூடிய பண்பு அம்பாள் வந்து இயற்கையாகவே மதிக்கத்தக்கவள் அப்படின்னா அந்த பழக்கத்தை ஏற்படுத்துறது எது அப்படின்னா, மீண்டும் மீண்டும் நான் இதையே சொல்லுகிறேன், பூஜை. இந்த பூஜை தான் அம்பாளுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தாய் மகன் உறவை ஏற்படுத்தும். அது எப்படி வரும் அப்படின்னா, மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதவள் லலிதா பரமேஸ்வரி. அவளை பற்றி வாக்குனால சொல்லி முடிச்சிட முடியாது. நம்மளுடைய நினைவு இப்படி தான் இருப்பா அவ அப்படின்னு வரையறுத்துற முடியாது. வரையறுக்கப்பட முடியாதவ அவ.
அப்படி வரையறுக்கப்பட முடியாத ஒரு பொருளை வரையறுத்து தருவதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா உருவத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஏதோ ஒரு விக்கிரகத்தையோ இல்லை ஒரு யந்திரத்தையோ அது உள்ள பிராணப்பிரதிஷ்டை பண்ணி அதில் தான் அம்பாளை பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாள். அது ஆத்மார்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். கோயிலில் பூஜை பண்ணுறது பரார்த்தம், நமக்காக குருக்கள் பண்ணுறார், அந்த விஷயம் இல்லை நான் சொல்கிறது. ஆத்மார்த்தம், நாம் நமக்காக ஒரு சாமி, அந்த சாமியை அனுகிரகம் பண்ணுறதே நமக்காக. நாம் அந்த சாமியை வச்சு ஆராதனை பண்ணுறோம், அந்த சாமி நமக்கு மாத்திரம் அனுகிரகம் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு பேர் ஆத்மார்த்த மூர்த்தின்னு பேர். இந்த ஆத்மார்த்த மூர்த்திங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் கும்பிட்ட ஆத்மார்த்த மூர்த்தியை இன்னொருத்தர் கும்பிடக்கூடாது, உத்தரவு இல்லாமல், தேவதையினுடைய உத்தரவு இல்லாமல். அடுத்த தலைமுறைக்கு நான் அனுகிரகம் பண்ணுறேன்னு அது சொன்னால் தான் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மனிதன் கும்பிட்டது அவனோட போயிடும். அப்படி அவனோட போகிறதுனா அப்போ ஒரு மனிதனுக்கு மிகச்சிறந்த நன்மையை தரக்கூடிய ஒரு வஸ்துவாக ஒரு தேவதை எழுந்தருளி இருக்கக்கூடிய விக்கிரகம், அந்த விக்கிரகத்தின் மூலியமாக அதுக்கு தினசரி பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி ஆராதனை பண்ணுறதுனால அந்த விக்கிரகத்துக்கும் நமக்கும் ஏற்படுற தொடர்பு, அந்த தொடர்பின் வழி நம் கனவுலையோ நமக்கு நினைவுலையோ இல்லை நாம் நினைக்கிற காரியங்கள் அனுகூலமாக நடக்கும்போதோ அது பூஜையினால தான் நடந்தது அப்படின்னு நாம் உணர்ந்து அனுபவிக்கிற பண்பை தான் இந்த இடத்துல பூஜ்யான்னு சொல்கிறா. அந்த மாதிரி நமக்கு ஒரு அனுபவம் வரணும். தொடர்ந்து ஒரு பூஜை பண்ணிகிட்டே வரோம், திடீர்னு ஒரு நாளைக்கு பூஜை பண்ணலை, நமக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருது அப்படின்னா அந்த பூஜையை நம்ம விடவே மாட்டோம். அப்போ கஷ்டங்களை தவிர்க்கிறது. அது மாதிரி தொடர்ந்து பூஜை பண்ணும்போது திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கிறது, ஒரு லாபம் கிடைக்கிறது, அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு செல்வம் நமக்கு கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும்போது அது பூஜையினால தான் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த பூஜையை விடுவோமா? நம்ம விட மாட்டோம். அப்போ நம்ம அதை தொடர்ந்து ஆராதனை பண்ணுவோம் அந்த விக்கிரகத்தை. அதனால் பூஜ்யா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தியானம் அப்படிங்கிறது வேறு, பூஜை அப்படிங்கிறது வேறு, ஜபம் அப்படிங்கிறது வேறு. இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். ஆனால் வெவ்வேறு கலை சொற்கள், நுட்பமான சொற்கள். இப்போ இந்த இடத்துல பூஜ்யான்னு அம்பாளை என்ன சொல்கிறான்னா, மதிப்பிற்குரியவள் அம்பாளை மதிக்கணும்ல, நாம் மதிக்கணும்ல, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இதையும் மதிக்கணுமோ இல்லையோ அந்த பொருளை. அப்படி அந்த மதிப்பிற்கு உரிய ஒரு பண்பை ஆக்கிறதுக்கு தான் சாஸ்திரம் என்ன பண்ணுறதுன்னா, முதல்ல தீட்சை எடுத்துக்கோ, பூஜை பண்ணுன்னு சொல்கிறது. அந்த பூஜையின் வழியாக ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திடும், அம்பாள் நேரடியாக நமக்கு வந்துடுவாள். அப்படி வந்து நமக்கு ஒரு நல்லதை பண்ணிடுவாள். அப்படி நல்லதை பண்ணி இல்லை தீயதை தவிர்ப்பாள். அப்படி தீயதை தவிர்த்து நம்மை காக்கும் பொழுதும் நல்லதை நமக்கு வழங்கும் பொழுதும் நமக்கு அவ பேரில் ஒரு மதிப்பு.
அந்த மதிப்பைத்தான் இந்த இடத்துல பூஜை. அந்த மதிப்பை நமக்கு பெறச் செய்வதற்குத்தான் இந்த பூஜையாகிற சாதனம். பூஜை ஒரு சாதனம். அந்த சாதனம் இறைவனிடத்து மதிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நம் உள்ளத்திலே ஏற்படுத்தும். அந்த ஏற்படுத்துதலின் வழியாக அனுகிரகத்தை பெறுவதற்கு வாய்ப்பை தரும். அதெல்லாம் சரிதான், சொன்னதையே சொல்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் இந்த நாமாவளியை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். பூஜ்யா அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அப்படின்னா அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால என்ன பலன் வரும்? இந்த நாமாவளிக்கு பூஜ்யான்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுனால என்ன பலன் வரும் அப்படின்னு கேட்டால், சர்வ சௌக்கியம்னு சொல்லியிருக்கா. அனைத்து நலன்களையும் இந்த பூஜ்யா அப்படிங்கிற ஆராதனையினால், சொல்லினால், ஜபம் பண்ணுறதுனால நமக்கு அபிராமி அல்லது லலிதா பரமேஸ்வரி அருள்வாள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.